இவர் அன்பின் இவர் அருகில் நின்று பண்பின் திகழம் உழைப்பில் தேனி தன்னம்பிக்கையின் திறவுகோல் என அனைத்து
போடுமா போடுமா பூ போடுமா.
சைடுல வந்துப்பா.
வயதினருக்கும் அன்பு அண்ணன் இம்மண்ணின் மைந்தன் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி நல்லா பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. கவர் நல்லா வைட்ல கவர். அண்ணா உங்க போன்ல கவர் ஆகும், கேமரால கவர் ஆகுது. நல்லா பின்னாடி வைடு வாங்கண்ணே.
அடுத்ததாக சமூக போராளி, நாடாளுமன்றத்தில் நாட்டு மக்களின் கூர்வாள், எங்களின் வழிகாட்டி மக்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக பண்பில்
மச்சான் ஒரே வாட்டி விழுந்துடா. சரி
உடனிருக்கும்
எடுக்கலடா. ஏய் எடுக்கலடா. சரி விடுடா. ஒரே வாட்டி விடா.
அடுத்ததாக எங்கள் எழுச்சியால், எங்கள் புரட்சியால், மக்களின் மனம் நாயகனாக என்றும் சுறுசுறுப்பு தேனியாக வலம் வரும்
போய் ஒதுங்கி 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 ஆமா உள்ள மாமா உள்ள மாமா.
வரவேற்கின்றோம்.
இப்படி இப்படி போடு, இப்படி போடு, விடு.
தற்போது கல்வெட்டு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
இங்க போமா, இங்க ஒதுங்கு ஒதுமா சார்.
மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களின் பொற்கரத்தால் உங்கள் பள்ளியின் நினைவுகளை இன்னும் பல நூற்றாண்டுகள் சுமந்து கல்வெட்டு தூணாக
தள்ளு தள்ளு தள்ளுமா தள்ளு.
இருங்க இருங்க இருங்க.
கரத்தினை
நீ என்னம்மா அங்க போய்
கேட்டுக்கொள்கின்றோம்.
தள்ளி தள்ளி நினைப்பா.
உளிப்பட்டு கல்வெட்டு என பெயர் பெற்றாய். கலைஞர்களின் கைப்பட்டு வெயிலையும் மழையையும் காற்றையும் காலதேவனையும் கடந்து மனித இயல் வரலாறு ஆராய்ச்சி என முப்பால் கறந்தாய்.
இத தள்ளி விட்டுற போறீங்க, இருங்கம்மா.
அப்பாலுக்கு அப்பாலாய் சக்கரம் சுழன்றாலும் அசைவற்ற உன் கோலம் யார் கண் படுமோ? எண்ணெயில் பொறிக்கப்படாத எண்ணெயில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டே இதோ உன் புகழ் உன்னை போல் என்றும் ஓங்க நூற்றாண்டு சுடரேற்றி வைக்குமாறு மாண்புமிகு சிதம்பர நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் கொஞ்சம் நவுந்துங்களா சார். வாங்க இங்க சார். சார் சார்
உள்ள போறீங்களா?
சார் உள்ள போறாங்க.
இருங்க இருங்க, தள்ளி விட்டுற போறீங்க.
தள்ளி
தீபம் ஒளியே தள்ளி விட்டுற போறீங்க. ஏய் திறக்காதீங்கப்பா.
பொதுமக்கள் அனைவரும்
பூவை போடுமா, பூவை போடுமா, இப்ப போடுமா பூவை.
தங்களது இரு கரம் ஒலி எழுப்பி இந்த கல்வெட்டு தூணை பெற உங்கள் கரவொலி மிகவும் உயர்த்தி வானை முட்டும் அளவு சத்தத்தில் எழுப்ப உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
தீபா மாமா, தீபா அப்படியே ஒதுங்கி வாங்க, ஒதுங்கி வாங்க, ஒதுங்கி வாங்க தம்பி. தீப்பெட்டிங்க இருந்தாப்பா.
தீப்பெட்டி கீழே விழுந்தா பாருங்க. தீப்பெட்டி ஏத்தமா அது?
முடியாதுப்பா, அப்படியே அப்படியே வச்சிருப்பா.
யாரா ரெண்டு தீப்பெட்டி வச்சு தள்ளி விட்டீங்க?
கொஞ்சம் அப்படி வாங்க, கொஞ்சம் அப்படி வாங்க, அப்படி வாங்க.
தள்ளுமா தள்ளு.
தூக்கி காட்டுங்க.
பிரதீஷ், பிரதீஷ்.
தூக்கி காட்டு, காட்டு. மூணு பேரை பாத்து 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 பாத்து. ஆமா. ஏய், இத பாத்துங்க, நெருப்பு கீழே விழுந்துற போகுது. இல்லையா?
சின்ன பிள்ளைங்க எப்படி வாங்க, எப்படி எப்படி வந்துருங்க. தலைவர் ஐடி.
அனைவருக்கும் இனிய வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க பள்ளி கல்வித்துறையின் சார்பில் காட்டாத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் முப்பெரும் விழாவாக பள்ளி நூற்றாண்டு விழா, ஆண்டு விழா, நினைவு திறப்பு விழாவிற்கு மதிப்புக்குரிய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் மதிப்புக்குரிய சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மதிப்புக்குரிய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கலாம்.
பா, அமைதியா இருந்து என்னென்ன செய்யணுமோ சொல்ல, ஹெச்எம் சொல்ல சொல்ல செய்யுங்கப்பா.
அந்த ட்ரம்ஸ் நிப்பாட்டுங்க, ட்ரம்ஸ் நிப்பாட்டுங்க, ட்ரம்ஸ் நிப்பாட்டுங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நிகழ்ச்சியின் தொடக்கமாக வரவேற்புரை வழங்குவதற்காக பள்ளி தலைமை ஆசிரியை அவர்களை அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நமது மண்ணின் மைந்தர் பெண் விடியல் பயணம் என்ற பெயரில் கட்டணமில்லா பயணத்தின் மூலம் பெண்களின் முன்னேற்றத்திற்கு ஒரு வழிவகுத்த நமது மண்ணின் மைந்தர் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அண்ணல் அம்பேத்கரின் பேரன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரிமை குரல் கொடுக்கக்கூடிய நமது சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். காட்சிக்கு எளியவராகவும் கடுஞ்சொல் கூறாமலும் அன்போடு அதிகாரிகளை வழிநடத்துகின்ற நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கேற்ப சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் வீரதீர செயல்களை செய்து வருகின்ற நம் பள்ளிக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஸ்மார்ட் போர்டு வழங்கிய நமது ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அரியலூர் மாவட்டத்தில் கல்வித்துறை சிறப்பாக செயல்பட வழிநடத்தி வரும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களையும், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அம்மா அவர்களையும், வட்டார கல்வி அலுவலர்களையும், மேற்பார்வையாளர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுநர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் நம் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், தற்போது பணியாற்றி வரும் ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊர் பொதுமக்கள், பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
சிறப்பான வரவேற்புரை அளித்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஆண்டறிக்கை வாசிப்பதற்காக பள்ளி பட்டதாரி ஆசிரியர் திரு ஜே காந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி காட்டாத்தூர் பள்ளி நூற்றாண்டு விழா அறிக்கை. 1925 ஏப்ரல் 6ஆம் நாள் இப்பள்ளி துவங்கப்பட்டு இன்று மிகச் சரியாக ஒரு நாள் கூட முன்னதாகவோ காலம் கடந்தோ இல்லாமல் 5/4/2025 100 ஆண்டை நிறைவு செய்து மிகச் சிறப்பாக நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிறது இப்பள்ளி. இப்பள்ளி உடையார்பாளையம் ஜமீன் காலத்தில் தொடங்கப்பட்டு இரண்டு வெவ்வேறு இடங்களில் இடம்பெயர்ந்து திண்ணை பள்ளிகளாக செயல்பட்டுள்ளது. முன்னாள் மாணவர்களின் தகவலின்படி திரு பெரியநாயகம் ஆசிரியர் அவர்கள் வரதராஜன்பேட்டையிலிருந்து கால்நடையாகவே நடந்து வந்து இங்கே தங்கி மக்கள் அளித்த உணவை உண்டு தானே சமைத்து உண்டு மாணவர்களுக்கு திண்ணை கல்வி கற்பித்து இரவு நேரங்களில் வீடு வீடாக சென்று மாணவர்களின் கற்றலையும் மேற்பார்வை செய்து இப்பகுதி மக்களின் கல்வி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்துள்ளார்கள். இவர்கள் காலத்து மாணவர்களாக தற்போது நலமுடன் இருப்பவர்களில் மூத்த நம் பள்ளி முன்னாள் மாணவர் திரு து வெங்கட்ராமன் 96 வயது கடந்துள்ளார்கள். அன்னாள் கல்வி பயின்ற காலம் 1931 1937 வரை ஐயா அவர்கள் சமய பணி செய்து ஓய்வில் உள்ளார்கள். இரண்டாவதாக திரு மாசிலாமணி அவர்கள் 83 வயதை கடந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் 1947 47-48 1952-53 வரையில் கல்வி பயின்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தமிழாசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார்கள். ஐயா அவர்களிடம் விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் ஆகியோரும் கல்வி பயின்றுள்ளனர். இந்நிகழ்வு இப்பள்ளி எத்துணை பேரை வாழ்வில் சிறக்க வைத்து வேரூன்றச் செய்துள்ளது என்பதற்கு சான்றாக உள்ளது. ஐயா அவர்களின் சமகால மாணவர்களாக திரு காசிநாதன் புரவலர், திரு சின்னத்துரை நூலக பொறுப்பாளர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற எழுத்தர் ஆகியோரும் இப்பள்ளியில் வளர்ச்சியில் பங்களித்துள்ளனர். 1958 58லிருந்து 65 வரை காட்டாத்தூர் இசட் குளத்தூர் ஒருங்கிணைந்த காட்டாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த ஐயா திரு செங்கமலை அவர்கள் மற்றும் ஊராட்சி வார்டு உறுப்பினர் திரு கோ பெருமாள் அவர்கள், எழுத்தர் திரு சின்னத்துரை அவர்கள் 1960 காலத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் கீழ் நிர்வாகம் மாற்றப்பட்ட போது 1960-62 தற்போதுள்ள பள்ளி வளாகத்தில் வட்டார வளர்ச்சி நிதி மூலம் தாழ்வாரத்தோடு கூடிய ஓட்டு கட்டடத்தை பள்ளிக்கென்று கட்டி மேம்படுத்தியுள்ளனர். புதிய கட்டடத்தை உடையார்பாளையம் கோட்டாட்சியர் திரு சுப்ராயன் அவர்கள் தலைமையேற்று சிறப்பு விழாவை நிகழ்த்தி சிறப்பித்துள்ளார்கள். பள்ளியின் தலைமை ஆசிரியர் நெட்டலங்குறிச்சி திரு தனப்பிரகாசம், உதவி ஆசிரியர்களாக வெள்ளானத்தம் சிமியோன், சுத்தமல்லி சாமிநாதன் ஆகியோர் இங்கே பணியாற்றியுள்ளனர். மேலும் பணியாற்றிய ஆசிரியர்களாக ஆ சின்னப்பன் அவர்கள், திரு அருள்மேரி, ஆ ஆனந்தமேரி, பி அந்தோணிசாமி, Chinnadurai, V Kaliyaperumal BEO, Raj Sundaresan, V Thirunavukkarasu, N K Shanthi போன்ற ஆசிரியர் பெருமக்களும் இப்பள்ளியில் பணியாற்றி பெருமை சேர்த்துள்ளனர். 2008 ஜூன் 13ஆம் நாள் தொடக்க பள்ளியிலிருந்து நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. தற்போது நம் பள்ளியில் ஒரு பட்டதாரி தலைமை ஆசிரியரும் 2 நிரந்தர பட்டதாரி ஆசிரியர்களும் பாடவாரியாக கணக்கு மற்றும் ஆங்கிலத்திற்கு மற்றும் மாற்றுப்பணி பட்டதாரி ஆசிரியர் அறிவியல் ஆசிரியரும் வகுப்பு வாரியாக 1 முதல் 5 வகுப்பிற்கு தலா ஓர் ஆசிரியர் வீதம் 5 பேரும் LKG UKG வகுப்பிற்கு ஒரு ஆசிரியரும் என்ற அடிப்படையில் 11 பேர் இங்கே பணியாற்றுகின்றனர். இக்கல்வியாண்டில் நம் ஒன்றியத்திலேயே நடுநிலைப் பள்ளிகளில் அதிக மாணவர்களை கொண்ட பட்டியலில் முதலிடம் பெற்று 229 பிள்ளைகளை கொண்டு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் அரசு வழங்கும் விலையுள்ள பொருள்களான சீருடை, 4 செட் பாடநூல் மற்ற 14 பொருட்களையும் குறைவுபடாமல் 3 பருவத்திற்கும் பெற்று வழங்குகிறோம். 1 முதல்
ஏன் எல்லாரும் யாரா விடுறாங்க? சரிங்க, நல்லதுங்க, விடுங்க. பிள்ளைங்க பாவம் பட்டினியில கரண்ட் வந்துருமா கொஞ்ச நேரம்.